மேஷராசி என்பதில் இன்னைக்கு காசு பணம் தாராளமாக இருக்கும். வீடு கடன், கார் கடன், பைக் கடன் எல்லாத்தையும் அடைப்பீங்க. இன்னைக்கு எப்படின்னா உங்க உடம்புல அடிபடாமல் பார்த்துக்கணும். அப்படின்னா சின்ன காயம் வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. மற்றபடி பெரிய இஷ்யூஸ் இல்லை. இன்னைக்கு அமௌண்ட் மேலே அமௌண்ட் வந்துட்டே இருக்கும். மஞ்சள் நிறம். ரிஷபராசி என்பதில் நீங்கள் இன்னைக்கு உங்கள் கம்பெனியில் நல்ல பேர் வாங்குவீங்க. உங்கள் கம்பெனியில் குறைச்சல்கள் எல்லாம் என்னோட வந்து சால்வ் ஆயிரும். பெரிய இஷ்யூஸ் இல்லை இன்னைக்கு. இன்னைக்குள்ள ராசியான நிறம் நீல நிறம். மிதுன ராசி என்பது இன்னைக்கு கெட்ட விஷயத்த நல்ல விஷயம் மட்டும் சொல்லுவாங்க, நல்ல விஷயத்த கெட்ட விஷயமா சொல்லுவாங்க. அதை மட்டும் பார்த்துக்காங்க. இன்னைக்கு பயணம் போவீங்க, ஆன்மீக பயணம் போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இன்னைக்கு வந்து உங்க குழந்தைகள் மூலமாக நல்ல விஷயம் வந்து நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இன்னைக்குள்ள ராசியான நிறம் சிவப்பு நிறம். கடகராசி என்பதில் நீங்கள் இப்போ வந்து வீடு கட்டுறது வந்து தடை ஏற்பட்டாலோ இல்லை வண்டி வாங்கினதுக்கான வந்து தடை ஏற்பட்டாலோ அது இன்னைக்கு உங்களுக்கு நீங்கள் வாங்குவீங்க, அந்த தடையெல்லாம் நீங்கிரும். எது பண்ணுற மட்டும் தான் பிளான் பண்ணி பாருங்கள். அந்த பிளான் வந்து இன்னைக்கு கரெக்டாக நடக்கும். இன்னைக்கு உள்ள ராசியான நிறம் கருநீல நிறம். ராசி என்பதில் இன்னைக்கு உங்க அண்ணன் தம்பி இல்லை அக்கா தங்கச்சி அவங்களுக்குள்ள அது பிரச்சனை வரதுக்கான வாய்ப்பு இருக்கு. அந்த பிரச்சனை பெருசாகி ரெண்டு பேரும் தனித்தனியாக போயிடும் அப்படின்னு சொல்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. அதை மட்டும் பார்த்துக்கோங்க. மற்றபடி இன்னைக்கு நீங்கள் அமைதியாக இருந்தாலே இந்த நாள் நல்லா இருக்கும். இன்னைக்கு உள்ள ராசியான நிறம் பச்சை நிறம். கன்னி ராசி என்பது நீங்கள் இன்னைக்கு கடன் கொடுக்கறது இல்லை கடன் வாங்குறது எல்லாம் பண்ணால் இன்னைக்கு நாள் நல்லா இருக்கும். இன்னைக்கு எது பண்ணாலும் பிளான் பண்ணி பண்ணுவேன். அப்புறம் வீட்டில் வந்து ஆடம்பர பொருளெல்லாம் வாங்குறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அப்புறம் தங்கம் இல்லை வைரம் அது வாங்குறதுக்காகவும் இது வாய்ப்பு இருக்குது. அந்த அளவுக்கு பணம் புழக்கமாகவும் இருக்கும். இவ்வளோ ராசி நிறம் மஞ்சள். ராசி என்பதில் இன்னைக்கு நீங்கள் எவ்வளோ பெரிய இந்த வேலை இருந்தாலும் சரி அதை ஈஸியாக எடுத்து மொத்தம் முடிச்சிருவீங்க. அதே மட்டும் ஆன்மீக பயணம் போவீங்க. இன்னைக்கு கடவுள் அருள் உங்களுக்கு வந்து அதிகமாக இருக்குது. அதனால எது பண்ணாலும் ஈஸியாக முடிச்சிருவீங்க. இன்னைக்கு இன்னைக்குள்ள ராசியான நிறம் நீல. ராசி என்பதில் இன்னைக்கு அவங்க அந்த உடம்பு சூடாகும். அதனால அந்த கூலியாக உள்ளதை வந்து சாப்பிடுங்க. மற்றபடி பெரிய பாதிப்பு ஒன்றும் இல்லை. இன்னைக்கு கடன் தொல்லை வந்து மொத்தமாக தீர்ந்துடும். வீட்டில் அம்மா அப்பா கூட எதுவும் பிரச்சனை வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால நீங்கள் பேசுறதை குறைச்சிக்கிட்டாலே இன்னைக்கு நாள் நல்லா இருக்கும். மற்றபடி பெரிய பாதிப்பு இல்லை உங்களுக்கு. இன்னைக்கு உள்ள நிறம் இளம் வெள்ளை நிறம். தனுஷ் ராசி என்பதில் இன்னைக்கு உங்களுக்கு வந்து லாபம் எக்கச்சக்கமாக வரும். வீட்டில் உள்ள பெரியவங்களை பார்த்துங்க, அவங்கள ஏற்று பேசாதீங்க. அவங்க மூலமாக ஏதாச்சும் அவங்களுக்கு குறைச்சல் வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால பார்த்து கவனமாக இருந்துக்கோங்க. மற்றபடி பெரிய பாதிப்பு இல்லை. இன்னைக்கு நாள் உங்களுக்கு லாபம் தான். இன்னைக்கு லாபமே எழுதி வச்சுதான் நீங்கள். இன்னைக்கு உள்ள நிறம் வெள்ளை. மகராசி நம்மள இன்னைக்கு எல்லா வேலையும் இழுத்து போட்டு செய்வீங்க, அடுத்த வேலையும் இழுத்து போட்டு செய்வீங்க. அதனால உங்களுக்கு வந்து மன உளைச்சல் வரலாம். அதை மட்டும் பார்த்துக்கோங்க. அதனால உங்கள் வேலையை மட்டும் பண்ணிட்டு நீங்கள் வெளியில எதையும் எதுனா ஓப்பன் மைண்டாக இருக்காங்க இன்னைக்கு. அப்படின்னாலே நாள் நல்லா இருக்கும் உங்களுக்கு. இன்னைக்கு உள்ள நிறம் சிவப்பு நிறம். கும்பராசி முறை இன்னைக்கு உங்கள் உடம்பே சோம்பலாக இருக்கும். அதை மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. ஏன்னா சோம்பலை தவிர்த்தாலே இன்னைக்கு நாள் உங்களுக்கு ஈஸியாக நல்லா ஃப்ரெஷ்ஷாக நல்லா கிரிகிரின்னு வரும். நீ உள்ள ராசியா நிறம் சாம்பல் நிறம். ராசி நண்பர்களே, இன்னைக்கு உங்களுக்கு கோவம் வரலாம், அதை மட்டும் வச்சுங்க. ஆனால் தர்மம் தர்மம் நிறையா பண்ணுவீங்க. மற்றவங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும் அப்படி மைண்ட் செட்டில் இருப்பீங்க. ஹெல்ப்பும் பண்ணுவீங்க, அவங்களும் நன்றி சொல்லுவாங்க. ஆனால் இன்னைக்கு என்ன, நீங்கள் பொறுமையாக இருக்கணும். கோவம் தான் அதிகமாக இருக்கிற மட்டும் இருக்கு. நீங்கள் கொஞ்சம் பொறுமையாக இருந்துக்கோங்க. இன்னைக்குள்ள நிறம் இளம் பச்சை நிறம். நன்றி.